அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் உங்கள் Sreemathi chellammal. எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் அத்தியாயம் இரு உடலாளர்கள், பகுதி 2. பால்ய வயதில் விளையாட்டு கொள்ளவில்லை சிகண்டிக்கு. அவன் தனிமையிலே இருந்தான். தனக்கு விரைவிலே வயது அதிகமாகிவிடாதா என அவன் தாதிகளிடம் கேட்டுக்கொண்டிருப்பான். அவன் தனிமையில் வேதனையும் தீராத கசப்பும் பீறிக்கொண்டிருந்தது. அவன் ஆணைப் போலவே வில் வித்தைகளும் மற்போரும் கற்றுக்கொண்டான். ஆனாலும் அவனின் வடு மறையவே இல்லை. சிகண்டியின் அறையில் இருந்த சுடர் அவனை அறிந்திருந்தது. அவன் சுடரின் முன்பாக படுக்கையில் அமர்ந்திருந்த போது அதன் மெல்லிய குரல் ஒலியை கேட்பான். அது அம்பா அம்பா என பிதற்றிக் கொண்டே இருக்கும். அதன் குரலை அவனால் தடுத்து நிறுத்த முடியாது. சுடரின் உரையாடல்தான் எத்தனை துயரமானது! சுடர் அவன் முன்னே நடுங்கிய குரலில் பேசும். அம்பா, மறந்துவிட்டாயா? புறக்கணிப்பு உனக்குள் கரைந்து உருமாறிவிட்டதா? அம்பா, வேட்கையின் துரத்துதலில் உன் கேசம் பற்றி எரிந்ததன் வேதனை நினைவில்லையா? அம்பா, அம்பா என சுடரிடும் குரலின் முன்பாக சிகண்டி தன் நிலை மறந்து அமர்ந்திருக்கிறான். சிகண்டி என ஒருவன் இல்லை. அம்பாதான் சிகண்டியாக உருக்கொண்டு இருக்கிறான். சிகண்டி என்ற உருவம் அம்பாவின் ஞாபகத்தால் நிரம்பி வழிகிறது. அவன் காத்து கொண்டே இருக்கிறான். வில்லாளிகளில் தேர்ந்த சிகண்டி உடல் உள்ளே எரிந்து கொண்டே இருந்தது. அவன் பீஷ்மரின் உயிரை தன் அம்பால் குடிக்கும்போது மட்டுமே குளிர்ச்சி கொள்ள இயலும் என காத்திருக்கிறான். காதலின் தீராத இச்சையால் அம்பா அலைக்கழிக்கப்பட்டே இருந்த காட்சிகள் காற்றில் ததும்பி செல்கின்றன. அதோ குதிரைகள் துள்ளி வருகின்றன. சுயம்வரத்திற்கான மண்டபத்தில் எங்கிருந்தோ வந்த அரச குமாரர்கள் காத்திருக்கிறார்கள். கங்கா புத்திரனின் குதிரைகள் அடங்காது வந்து நிற்கின்றன. அவன் தன் வில்லோடு மண்டபத்திற்குள் வருகிறான். காத்திருக்கும் மூன்று பெண்களையும் தனது சகோதரர்களுக்கான மணப்பெண்களாக தூக்கிக் கொண்டு புறப்படுகிறான். அந்த பெண்ணின் குரல் அவன் காதில் விழவே இல்லை. துரத்தி வருபவர்களை தன் வில் திறத்தால் வீழ்த்தியபடியே முன்னேறுகிறான். காசி அரசனின் மூன்று பெண்களும் அஸ்தினாபுரத்திற்குள் வந்தபோது நகரமே ஆரவாரமானது. அம்பா மறுத்துவிட்டாள். தான் சால்வன் மீது கொண்டிருந்த நேசத்தின் பொருட்டு அவள் அரசர்கள் இருவரையும் மறுத்துவிட்டாள். கங்கையின் புத்திரன் அவளை சால்வனிடமே திருப்பி அனுப்புகிறான். வேதனையான பயணம். தனியே செல்கிறாள் அம்பா. தான் முன் கண்டிராத நில வெளிகளில் அடையப்போகும் வேட்கையின் நினைவு பீறிட அவள் போய்க் கொண்டிருக்கிறாள். அவமானத்தாலும் கங்கை மைந்தனுக்கு எதிராக வில் உயர்த்த முடியாத தோல்வியாலும் சால்வன் துக்கித்திருக்கிறான். அவன் ஆசை கொண்டிருந்த அம்பா இப்போது அஸ்தினாபுரத்திற்கு உரியவளாகிவிட்டாள். ஒரு வில்லின் முன்பாக யாவரும் அவமதிக்கப்பட்டு விட்டனர். சால்வனின் அரண்மனைக்குள் வந்து சேர்கிறாள் அம்பா.
சால்வன் அது தன் கனவின் பகுதிதானோ என குழம்பிப் போகிறான். ஆனாலும் அவன் மனம் அவமானத்தின் மீதே சுழல்கிறது. தான் திருப்பி அனுப்பப்பட்ட எதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அம்பா, நீ பறிக்கப்பட்டு விட்டாய். விருட்சத்தினின்று பறிக்கப்பட்ட கனி ஒருபோதும் மீண்டும் விருட்சத்தில் இணைய முடியாது. போய்விடு. உன் இருப்பு என்னை தீவிரமாக அவமானத்தின் வெளியில் தள்ளுகிறது. அம்பா எதிர்பார்க்கவில்லை. அவள் தேசத்தின் மீது சுருண்டிருந்தாள். இருபுறமும் மாற்றி மாற்றி துரத்தப்படும் வேட்டை விலங்கினைப் போல மருட்சி கொண்டாள். அவளால் சால்வனின் வார்த்தைகளை தாங்க முடியவில்லை. கண்ணீரும் துக்கமும் பெருகுகின்றன. சால்வனின் சிறு நிழல் கிடைத்தால் கூட போதும் என அவள் இமைகள் துடிக்கின்றன. சால்வன் போய்விட்டான். நிசப்தம். மரணத்தினை போன்றதொரு மௌனம் மட்டுமே மிஞ்சியிருக்கிறது. யாருமற்ற தனிமையில் அம்பா நிற்கிறாள். இனி தான் போக வேண்டிய இடம் எது? சந்திக்க வேண்டிய மனிதன் யார்? எதுவும் தெரியவில்லை. தகப்பனின் தேசத்திற்கு திரும்பி போக முடியுமா? தூக்கி செல்லப்பட்ட பெண் அந்த தேசத்தின் அகதி போல விரட்டப்பட்டவள்தானா? அவளை குழப்பம் தன் வசமாக்கிக் கொண்டது. குதிரைகள் காத்து கொண்டிருந்தன. இனி தான் யாரை நோக்கி போவது? அம்பாவின் இதயம் வன்மை கொள்ள துவங்கியது. தான் தனிமையின் கரையில் வீசி எறியப்படுவதற்கு காரணமானவனான கங்கை புத்திரனின் முகம் ததும்பியது. அவள் தயக்கமின்றி குதிரையோட்டியிடம் சொன்னாள், அஸ்தினாபுரத்திற்கு செல். அவள் திரும்பும்போது காட்சிகள் உருமாறத் துவங்கியிருந்தன. அவள் கண்ணில் படும் மரங்கள், பாறைகள், மேய்ந்து கொண்டிருக்கும் பசுக்கள் யாவும் தனிமை பீடித்தவையாகவே தெரிந்தன. அவள் காட்சிகளினின்று தன்னை துண்டித்துக் கொள்ளவே விரும்பினாள். உலகம் புலன் ஓசையால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அம்பா திரும்பிவிட்டாள் என்ற செய்தி அவள் அஸ்தினாபுரத்தின் எல்லைக்குள் வரும்போதே பீஷ்மருக்கு தெரிந்துவிட்டது. அவர் தன் தவற்றின் நிழலில் நிசப்தித்து விட்டார். அவர் கண்கள் கவிழ்ந்திருந்தன. அந்த குதிரைகளின் ஓசையை கேட்கக்கூடாது என்றே விரும்பினார். அம்பா திரும்பி வந்துவிட்டாள். அவள் பீஷ்மரை காணவில்லை. அவள் சத்தியவதியின் அறைக்கு சென்றாள். சத்தியவதியின் பிள்ளைகளுக்காகத்தானே தூக்கி வந்தான். சத்தியவதி அடிபட்ட விலங்கினைப் போல சீற்றம் கொண்ட பெண்ணை கண்டாள். அம்பா, நீ விரும்புவதை நான் நிறைவேற்றுகிறேன். உன் சகோதரிகளைப் போல நீயும் அஸ்தினாபுரத்து அரசியாகிவிடு. அம்பா தன் நிசப்தம் குலைத்து சொன்னாள், நான் அஸ்தினாபுரத்துக்குரியவளாகவே விரும்புகிறேன். ஆனால் என்னை தூக்கி வந்த வில்லாளிக்குரியவளாகவே திரும்பியிருக்கிறேன்.
சத்தியவதியிடமிருந்து இதற்கான பதில் இல்லை. அவர்கள் காத்திருந்தார்கள் கங்கையின் மைந்தன் வருவதற்காக. அவன் தன் இருப்பிடத்தில் இருந்தே அறிந்து கொண்டு விட்டான். அவன் அம்பாவை சந்திப்பதையும் விரும்பாமல் இருந்தான். அவள் ஆசை நிராகரிக்கப்பட்டு விட்டது. இந்த தேசத்தின் ஒற்றை மனிதன் நான். என் நிழலைத் தவிர பின்தொடர எவருக்கும் அனுமதி இல்லை என்ற பீஷ்மரின் வார்த்தைகளை அறிந்தாள் அம்பா. இனி அவளின் புகலிடம் யாவும் மூடப்பட்டு விட்டன. அவள் ஒரு ரோகியைப் போல துரத்தப்பட்டு விட்டாள். அம்பாவின் அந்த இரவைப் போல அத்தனை துக்கித்த இருள் வேறு எப்போது கூடியிருக்கிறது? அவள் வேதனையின் நுனிகளில் அமர்ந்திருந்தாள். நட்சத்திரங்கள் கூட பதுங்கியிருந்தன. குதிரைகள் அவள் புறப்படுவதற்காக தயாராகி இருந்தன. அம்பா தேசங்களைத் தாண்டி தனது அவமதிப்பின் பழியை சுமந்தவளாக இரவு முடியும் முன்பே புறப்படுகிறாள். அவள் அஸ்தினாபுரத்தினை கடந்த பிறகு அவள் சகோதரிகள் விசும்புகிறார்கள். காட்சிகள் உருவாகி உருவாகி கலைகின்றன. இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.